இலங்கையில் முதல் முறையாக சர்வதேச இராணுவ விளையாட்டு கவுன்சிலின் 80வது பொதுச்சபை மற்றும் மாநாடு கொழும்பில் 19ஆம் திகதி திங்கட்கிழமை ஆரம்பமாகியது.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கொழும்பில் உள்ள கிராண்ட் மைட்லண்ட் ஹோட்டலில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பமாகிய பொதுச்சபை மற்றும் மாநாடு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையில் நடைபெற்றது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா முப்படைகளின் தளபதிகளுடன் கலந்து கொண்டனர். இலங்கை ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க, ஜனாதிபதி பாதுகாப்பு சேவைகள் விளையாட்டு கவுன்சில் மற்றும் ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ராட்ரிகோ மற்றும் சர்வதேச ராணுவ விளையாட்டு கவுன்சிலின் தலைவர் கர்னல் நில்டன் கோமஸ் ரோலிம் ஃபில்ஹோ ஆகியோரின் வரவேற்பு உரைகளுடன் மாநாடு ஆரம்பமாகியது. அதைத் தொடர்ந்து கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனகொட சிறப்புரை ஆற்றினார். இலங்கையில் முதல் முறையாக இடம்பெறும் 80வது சர்வதேச ராணுவ விளையாட்டு கவுன்சிலின் பொதுச்சபை மற்றும் மாநாட்டில் இலங்கை தன்னை இணைத்துக் கொண்டமையானது ஒரு சிறப்பம்சமாகும். சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டிக்கு பின்னர் உலகின் இரண்டாவது பெரிய விளையாட்டு மாநாடாக அங்கீகரிக்கப்பட்ட சர்வதேச ராணுவ விளையாட்டு கவுன்சிலின் 80வது பொதுச்சபை மற்றும் மாநாட்டில் 4 கண்டங்களில் உள்ள 80 உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த சுமார் 300 வெளிநாட்டு பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். 80வது பொதுச்சபை மற்றும் மாநாடு மே 19 முதல் 24 வரை கொழும்பில் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.